ஒரு இன்பம் நடந்துருச்சுன்னா கோவிலுக்கு போய் உன்னை போல் ஒரு தெய்வம் இல்லைங்கிறான்.
உண்மை.
ஒரு துன்பம் நடந்துருச்சுன்னா நீலா ஒரு தெய்வமானு கேட்கிறான். ஜெயகாந்தன் அவர்கள் அருமையாக சொல்லுவார், வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்திற்கான நியாயம்.
அருமை.
அப்ப நேரத்திற்கு தகுந்தாற்போல் தன் எண்ணத்தையும் செயல்பாட்டையும் மாற்றிக்கொள்ளக்கூடிய இயல்பை கொண்டவன் மனிதன். இப்ப நான் ஒரு ஆட்டோல போறேன், ரொம்ப வளர்த்தியா இருக்கேன், தலை இடிக்குது, என்ன பண்ணணும்?
வளைஞ்சு உட்காரணும்.
வளைஞ்சு உட்காந்து குனிஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதை விட்டுட்டு ஒரு கத்தியை எடுத்து என் தலைக்கு நேரா ஒரு ஓட்டையை போட்டு தலையை வெளியே விட்டுக்கிட்டு ஆடிக்காரில் போற மாதிரி போனா ஆட்டோக்காரன் அதை பார்த்துட்டு ஆடி போயிடுவானா இல்லையா?
இந்த கருத்தை கேட்டு நான் ஆடி போயிட்டேன்.
அப்ப இயற்கையாக ஓடுகின்ற ஆறுகள் நேர்கோட்டில் சென்றதாக சரித்திரம் இல்லை. எத்தனை கிளையாறுகள், எத்தனை துணையாறுகள், எத்தனை வளைவுகள், எல்லாத்தையும் கடந்துதான் அது சீரா போகும். அப்ப காவேரி கிட்ட இருந்து கத்துக்கிற வேண்டியது என்ன?
வளைந்து நெளிந்து போகணும்னு கத்துக்கணும்.
வளைந்து நெளிந்து போன பிறகுதான் நாம் ஒரு நிலைக்கு அப்புறம்தான் சீராக செல்ல முடியும் என்று காவிரியிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
உம்
என்ன பண்றது? வளைந்து கொடுக்க வேண்டிய இடத்தில் வளைந்து கொடுக்கணும். அதுதான் மனித இயல்பு. அதை விட்டுட்டு வளைந்து கொடுக்காம இருந்தோம்னா எங்களை எல்லாம் வித்தியாசமான மனிதர்களா பாக்குறாங்க, வேற்றுக்கிரகவாசியை போல் பாக்குறாங்க.
அப்படி வா, அப்படி வா.
என்ன தெரியுமா சொல்லுவாங்க? பிழைக்க தெரியாதவன், ஏமாளி, கையாலாகாதவன், சாம்பாரு, தயிர் சாதம், டால்டா, இன்னும் என்னென்னமோலாம் சொல்லுவாங்க.
நீயே புது ஐடியா கொடுப்பா போல இருக்கு. டால்டாவா?
பழம்பெரும் மொழியே
ஆஹா.
என் நாவுக்கும் கரத்துக்கும் பலம் தருகின்ற மொழியே, ஊனே உயிரோடு கலந்த உணர்வே,
ம்
தேனே திகட்டாத அமுதமே, தரணி எங்கும் பவனி வரும் மொழிக்கெல்லாம் தாயே தமிழே நீ வாழி என்று சொல்லி என் தாய் தமிழை வாழ்த்தி வணங்கி என்னுடைய உரையை நான் தொடங்குகிறேன்.
அருமை அருமை.
தஞ்சை பெரிய கோவில் கல்வெட்டுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு.
அப்படியா?
கணினியில் தட்டச்சு செய்ததை போன்று நேர்த்தியாக அதை வடிவமைத்திருப்பார்கள். ஆக இன்று புத்தகத்தில் செய்ததை அன்றைக்கு ராஜராஜ சோழன் கல்லில் செய்தான்.
ம்
அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த ராஜராஜ சோழனின் சொர்க்க பூமியாம் தஞ்சாவூர் மண்ணில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற, சும்மா கை தட்டுங்க, நல்லா தட்டுங்க, எல்லாம் நம்மெல்லாம் ஒரே ஊர் தானே.
ஒரே குரூப்னா எல்லாருமே என்ன ஓ பாசிட்டிவா?
அருமையான இந்த பட்டிமன்றத்தில் நடுவர் பொறுப்பேற்றிருக்கின்ற போற்றுதலுக்குரிய நடுவரையா அவர்களே, எண்ணணி எதிரணி பேச்சாளர் பெருமக்களே, புத்துணர்ச்சி மிக்க தஞ்சாவூர் வாழ் ரசிக பெருமக்களே,
ம் ஏ அப்பா,
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு,
அங்க ஒரு அக்கா சொல்றாங்க, கைத்தட்டை தாண்டி இப்படி சத்தமா பேசுறான்.
நடுவரையா அவர்களே, ஒருத்தவன் காலையில ஆறு மணிக்கு அலாரம் வச்சான்.
சரி,
அது தன்னுடைய வேலையை சரியா செஞ்சிச்சு. ஆறு மணிக்கு அது சரியா அடிச்சிச்சு.
ஓகே.
இவன் என்ன பண்றான், அதை எடுத்து கட் பண்றான், உச்சு கொட்டி கட் பண்றான். இது வேற தூங்க விடாம தொந்தரவு பண்ணுது.
ஆனா வச்சதே அவன் தான்.
வச்சது அவன் தான், அதை திட்டி கட் பண்றது அவன் தான்.
ஆ
அம்மாவாசை அன்னைக்கு அகத்திக்கீரை கட்டை எடுத்துக்கிட்டு மாடு எங்க இருக்கோ அந்த இடத்துக்கு போய் இவன் தேடி போய் கொடுப்பான்.
சரி,
அதே மாடு மறுநாள் அவன் போற வழியில குறுக்கால வந்தா சீ அந்தாண்ட போங்கிறான். சாப்பிடுங்கோ சாப்பிடுங்கோங்கிறான். மறுநாள் வந்து சீ அந்தாண்ட போங்கிறான். கொடுத்தது அவன் தான், விரட்டுறது அவன் தான்.
கரெக்டு தான்.
நூத்தி இருபது ரூபாய்க்கு ஒரு இளநீர் பாயாசம் வாங்குறான்.
பயந்துட்டேன் விலைய சொன்னோன்னே.
என்ன இம்மா விலை விற்கிறாங்கன்னு விமர்சனம் பண்றான்.
ஆ
சாப்பிட்டு பார்த்துட்டு விலைக்கேத்த ருசி இருக்குதையா அப்படின்னு பாராட்டவும் செய்யறான். விமர்சனம் செஞ்சது அவன் தான், பாராட்ட செஞ்சது அவன் தான்.
ஆ
அதெல்லாம் விடுங்க. ஒரு இன்பம் நடந்துருச்சுன்னா கோவிலுக்கு போய் உன்னை போல் ஒரு தெய்வம் இல்லைங்கிறான்.
உண்மை.
ஒரு துன்பம் நடந்துருச்சுன்னா நீலா ஒரு தெய்வமானு கேட்கிறான். அப்ப
இல்ல, இதுக்கு எல்லாரும் கை தட்டிருப்பாங்க. ஏன் தட்டலைன்னா எல்லாரும் கேட்டிருக்கோம், நான் உட்பட.
அப்ப நேரத்திற்கு தகுந்தாற்போல் தன் எண்ணத்தையும் செயல்பாட்டையும் மாற்றிக்கொள்ளக்கூடிய இயல்பை கொண்டவன் மனிதன். அதற்காக மனிதன் என்ன கெட்டவனா, கேடு கெட்டவனா?
அதானே
இல்லை.
நீ கெட்டவன்னு சொல்லிட்டு நீ பாட்டி இருக்க கூடாதா?
ஜெயகாந்தன் அவர்கள் அருமையாக சொல்லுவார், வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்திற்கான நியாயம்.
அருமை.
எங்களுக்கு ஒரு கட்டத்தில் வளைந்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் நியாயம் என்று படுகிறது. நாங்க வளைந்து கொடுக்காம வேற என்ன பண்றது?
என்ன பண்றது?
என்ன பண்றது நிஷாக்கா? என்ன பண்றது? வளைந்து கொடுக்க வேண்டிய இடத்தில் வளைந்து கொடுக்கணும். அதுதான் மனித இயல்பு. அதை விட்டுட்டு வளைந்து கொடுக்காம இருந்தோம்னா எங்களை எல்லாம் வித்தியாசமான மனிதர்களா பாக்குறாங்க, வேற்றுக்கிரகவாசியை போல் பாக்குறாங்க.
அப்படி வா, அப்படி வா.
இப்ப நான் ஒரு ஆட்டோல போறேன், ரொம்ப வளர்த்தியா இருக்கேன், தலை இடிக்குது, என்ன பண்ணணும்?
வளைஞ்சு உட்காரணும்.
வளைஞ்சு உட்காந்து குனிஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதை விட்டுட்டு ஒரு கத்தியை எடுத்து என் தலைக்கு நேரா ஒரு ஓட்டையை போட்டு தலையை வெளியே விட்டுக்கிட்டு ஆடிக்கார்ல போற மாதிரி போனா ஆட்டோக்காரன் அதை பார்த்துட்டு ஆடி போயிடுவானா இல்லையா?
இந்த கருத்தை கேட்டு நான் ஆடி போயிட்டேன். இந்த தலைப்பை இப்படி யாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்க உலகத்துல.
ஏட்டா நானே கடன் வாங்கி ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கேன், என்னடா ஓட்டையெல்லாம் போடுறீங்கன்னு வித்தியாசமா பாப்பானா பார்க்க மாட்டானா?
ஆமா.
ஆட்டோ பயணத்தை விடுங்க, வாழ்க்கை பயணத்தை எடுத்துக்கோங்க.
ம்.
இப்போ ஒரு அதிகாரிகிட்ட ஒரு வேலை பார்க்கிற இடத்துல ஒருத்தர் வந்து ஒரு அதிகாரிகிட்ட வளைந்து கொடுக்கணும்.
சரி.
அவர் வளைந்து கொடுக்காம, நான் கண்ணியத்துக்குரியவன், நேர்மையானவன், என்னால் ஒருபோதும் வளைந்து கொடுக்க முடியாது, நான் ராஜினாமா செய்கிறேன் <laughs> அப்படி சொல்லிட்டு ராஜினாமா செஞ்சுட்டு வந்தா, வீட்டுக்கு போய் பார்த்தா தாரை தப்பட்டை மாலை மரியாதையோடு அவங்க குடும்பத்தினர் காத்திருக்க மாட்டாங்க.
ம். ம். குடும்பத்துல அவனை ராஜினாமா பண்ணிடுவாங்க.
ஆமா, என்ன தெரியுமா சொல்லுவாங்க? பிழைக்க தெரியாதவன், ஏமாளி, கையாலாகாதவன், சாம்பாரு, தயிர் சாதம், டால்டா, இன்னும் என்னென்னமோலாம் சொல்லுவாங்க.
ஏ, நீயே புது ஐடியா கொடுப்ப போல இருக்கு. டால்டாவா?
மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு நாலு யூடியூப் சேனல்ல போடுவாங்க, இந்த காலத்தில் இப்படி ஒரு மனிதரா.
ஆமா, பத்து பேர் லைக் பண்ணுவான், நம்ம வாழ்க்கை போயிடும்.
அதுல அவர் கமெண்ட்ஸ் எல்லாம் போய் படிச்சாருன்னா தூக்கு போட்டு தொங்கிடுவார். அவன் நாட்டுல வேலையே இல்லாம இருக்கா, என்னடா இருக்கிற வேலையை விட்டுட்டு வர கேட்பானா கேட்க மாட்டானா?
ம். நிச்சயமா கேட்பான்.
வளைந்து கொடுக்க வேண்டிய இடத்தில் வளைந்து கொடுத்தால் தான் சாதாரண மனிதன், இல்லை என்றால் வித்தியாசமான மனிதன்.
உண்மை.
ஏற்றுக்கிறீங்களா இல்லையா?
நீ வாழ்க்கை அப்படி ஆயிடுச்சே.
கை தட்டுங்க, எதிரணிக்கு அப்புறம் சாதகமாயிரும்.
அதாவது ஒண்ணு பேசி முடிச்சோன்னா கை தட்டிருங்க, இல்லைன்னா கேட்டுட்டே இருப்பேன். நாமத்து பாண்டை பத்தி எனக்கு தெரியும். நீங்களே நீங்களே ஒரு ஃப்ளோல இருந்துங்க, ஓ முடிச்சு விட்டா போல இருக்குன்னு கை தட்டிருக்க.
இல்ல வேற வேற வழி இல்லை.
இல்லைன்னா நான் ஆரம்பிச்சு விடுறேன், கவலைப்படாதப்பா, நான் உனக்காக வளைந்து கொடுக்குறேன்பா.
இப்ப நான் ஒரு நிறுவனத்துக்கு வேலைக்கு சேர்றேன், எம்சிஏ முடிச்சிருக்கேன், ஒரு ஜூனியரா ஃப்ரெஷரா வேலைக்கு சேர்றேன்.
சரி, இப்ப இப்ப படிப்பை சொல்லிவிட்டானா அப்புறம் நட்சத்திரம் எல்லாம் சொல்லுவான் பாருங்க. என்ன ஆள் எனக்கு தெரியாதா? இவன் கூட ஒரு சீசன் ஃபுல்லா டிராவல் பண்ணிருக்கேன்.
இல்ல எம்சிஏ படிச்சிருக்கேன், எயிட்டி டூ பர்சன்டேஜ்.
சரி, ஆ சப்ஜெக்ட் வைஸ் மார்க்க சொல்ல, அதெல்லாம் எனக்கு எதுக்கு?
ஒரு ஜூனியரா ஃப்ரெஷரா போய் ஜாயின் பண்றேன். அந்த கம்பெனியில இருக்கிற மேல் அதிகாரி கிட்ட இருந்து பர்சனாலிட்டி ஸ்கில்ஸ், ஒர்க்கிங் ஸ்கில்ஸ் இதையெல்லாம் கத்துக்கணும்னு ஒரு ஆர்வத்தோட போறேன்.
சரி. ம்.
ஆனா அங்க போய் பார்த்தா எல்லாரும் செய்யற ஒரே வேலை ஜால்ரா என்கிற இசைக்கருவி வாசிக்கிறது தான்.
என்ன எப்படி சொல்லிட்ட?
ஆமா, மேனேஜர் எம்டிக்கு வாசிக்கிறார், டீம் leader மேனேஜருக்கு வாசிக்கிறார், சீனியர் மேனேஜருக்கு வாசிக்கிறார், ஜூனியர் நான் மட்டும் வாசிக்காம இருந்தா நல்லா இருக்குமா?
Not வாசித்தே தீர வேண்டும்.
ஆட்டோமேட்டிக்கா நான் வாசிக்க ஆரம்பிச்சுட்டேன். அப்பதான் அங்க பொழப்பு ஓட்ட முடியும்.
ஒட்டுமொத்த மனித குலத்தினுடைய தேசிய கீதமே ஜிங் ஜாங்.
அதுவும் இப்பெல்லாம் அதுல வாசிக்கிறதுலே காம்படிஷன் அதிகமாயிருச்சு. முன்னாடி எல்லாம் காம்படிஷன் கம்மி, சின்ன சின்னதா வாங்கி வாசிச்சா போதும்.
கம்மி.
இப்பெல்லாம் அந்த கைலாய வாத்தியம் செண்டை மேளத்துக்கு வாங்குற மாதிரியே பெருசா வாங்கி அடிக்க வேண்டியதா இருக்கு. இப்ப ஆன்லைன்ல நான் ஒன்னு ஆர்டர் கொடுத்திருக்கேன், ரெண்டு தாம்பாளத்துல அப்படி ஒரு கயிறை இணைச்சு அடிக்கிற மாதிரி.
தாம்பாளம்
உங்களுக்கெல்லாம் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கரெக்டா சொல்லிக் கொடுங்க.
எதை ரெண்டு தாம்பாளத்தை வச்சு அடிக்கிறதா?
இருங்க வரேன், அதுக்கு தானே வரேன், அது ஒரு பாயிண்ட். கரேத்தா சொல்லிக் கொடுங்கள், சிலம்பம் சொல்லிக் கொடுங்கள், ஸ்போக்கன் இங்கிலீஷ் சொல்லிக் கொடுங்கள், என்ன வேணாலும் சொல்லிக் கொடுங்க. ஆனா நீங்க அதுக்கு முன்னாடி சொல்லிக் கொடுக்க வேண்டியது ஒண்ணு, இசைக்கருவி, ஜால்ரா என்கிற இசைக்கருவி இல்லாமலே வாசிக்கிறது எப்படின்னு கத்துக் கொடுங்க. உங்க குழந்தைகள் எல்லாம் புழைஞ்சு
பிராக்டிக்கலா பேசுறேன் தம்பி,
யதார்த்தம், இன்னைக்குள்ள யதார்த்தத்தை நான் பேசுறேன்.
யதார்த்தம் அதுதான்.
இவங்கெல்லாம் நிமிர்ந்து நிற்கணும்னு பேச வந்திருக்காங்க.
ஆமா
இந்நேரத்துக்கு சிக்னல் கீழே இருக்கிற சிலை மாதிரி இவங்க நிமிர்ந்துல நிக்கணும். ஏன் வளைந்து நாற்காலியிலே அமர்ந்திருக்கிறார்கள்?
பா, அடுத்தடுத்த நாள் போறிய பேச்சுல நீ.
அப்ப உட்கார வேண்டிய இடத்தில் உட்கார வேண்டும், நிற்க வேண்டிய இடத்தில் நிற்க வேண்டும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்
அதெல்லாம் விடுங்க.
ஆ விட்டுட்டேன், அந்த பாயிண்டே இல்லை.
இந்தியன் தாத்தா இப்ப ரீஎன்ட்ரி கொடுத்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல.
அதை ஏன் நினைவுபடுத்துகிறாய்?
நீதி நேர்மை ஒரு வயலும் போய் பார்க்கல. பன்னெண்டு செகண்ட தூக்கி போடு, நீதியாவது நேர்மையாவதுன்னு இந்தியன் தாத்தாவே வளைந்து கொடுக்கின்ற காலம் இந்த காலம்ங்கிறத மறந்துடாதீங்க.
உண்மை உண்மை. நம்மால நீதி நேர்மெல்லாம் எங்கெங்க நல்லதா பேசுறான், பூமருன்றான். ரொம்ப பேசுறாருங்க எல்லாம், அவர் ஒரே அட்வைஸ்ன்னு எரிச்சலாறானுங்க பசங்கெல்லாம். கரெக்ட்.
நம்ம தஞ்சாவூருக்கு வந்திருக்கோம்.
ஆ
தஞ்சாவூர்ல ஃபேமஸ் என்ன?
கண்டுபிடிச்சிட்டியே தஞ்சாவூருக்கு வந்திருக்கோன்னு. இவ்வளவு நேரம் ஆச்சா காலையில இருந்து?
இல்ல, அது
நீ வந்ததே என்ன கும்போணத்துல தானே வந்த. தஞ்சாவூர்ல என்ன ஃபேமஸ்? தலையாட்டி பொம்மை.
தலையாட்டி பொம்மை. தலையாட்டி பொம்மையில ரெண்டு இருக்கு.
தஞ்சாவூர். ஓ அப்படியா?
ஒண்ணு அடியில அப்படி வ- வளைந்து இருக்கும், மேல குறுகலா இருக்கும், தேங்காய் மாதிரி இருக்கும். அது எந்த பக்கம் சாட்சி வச்சாலும் நேரா வந்துடும், எதிரணி மாதிரி நிமிர்ந்து நின்றுவாங்க.
ஓஹோ ஆமா.
அதுக்கப்புறம் லேட்டஸ்டா ஒண்ணு வந்துச்சு, தலை தனியா உடம்பு தனியா கால் தனியா, அது பாட்டு காத்துல ஆடிக்கிட்டு வளைஞ்சுக்கிட்டு இருக்கும், எங்க அணி மாதிரி வளைந்து கொடுக்கிறது லேட்டஸ்ட்.
ஆனா ஒரிஜினல் தலையாட்டி பொம்மை நீங்க முதல்ல சொன்னதுதான் கரெக்டு தானே? அதுதான்.
அற்புதமா சொன்னீங்க, ஒரிஜினல் அதான்.
ஆமா.
நான் சொல்றேன், இன்னைக்கு தேதியில தஞ்சாவூருக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகள் அதிகம் விரும்பி வாங்கி செல்கின்ற பொம்மை எது தெரியுமா?
எது?
முதல்ல சொன்னது இல்ல, ரெண்டாவது சொன்னதுதான். அந்த காத்துல ஆடிக்கிட்டு இருக்கு பாருங்க, அதை தான் வாங்கிட்டு போறான். வளைந்து வளைந்து நெளிந்துட்டு இருக்கு பாருங்க, அதை தான் வாங்கிட்டு போறான். ஆக பொம்மையில் கூட எது வளையுதுன்னு தான் பாக்குறான்.
இல்லை, என் ஃப்ரெண்டு கூட அந்த மாதிரி ஒரு ஒரு பெண்மணி பொம்மை வச்சு அது தலை ஆட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி காரில் வச்சிருந்தார் சின்னதாக. நான் கேட்டேன், காரில் சாமி படம் சாமி சிலை தான் வைப்போம், இல்லை எதுவுமே வைக்காமல் இருப்போம், இந்த மாதிரி ஒரு சிலையை நான் பார்த்தது இல்லைன்னு. வீட்டில் என் பொண்டாட்டி தான் எதுக்கும் தலையாட்ட மாட்டேங்கிறா, இந்த பொம்பளையாவது தலையாட்டிட்டு இருப்பாளேன்னு நான் பேசிக்கிட்டே பேச ஆரம்பிக்கிறார். அவரும் அந்த மாதிரி.
அதை கூட விடுங்க. அடுத்து என்ன ஃபேமஸ் தஞ்சாவூர்னா?
அது எப்படி நான் என்ன பேசுனாலும் விடுங்கன்ற, நீ பேசுறதெல்லாம் எடுத்துக்கங்கிற.
நீங்க வந்து என்னை விட கொஞ்சம் அதிகமா சொல்லியிருக்கீங்க, அதனால என்னோட பாயிண்ட் சுமார் ஆயிரும்.
சாரிப்பா சொல்லு. சும்மா
அடுத்து என்ன ஃபேமஸ்? காவிரி.
என்னது காவிரி?
காவிரி எங்க பிறக்குது? இருக்கட்டையா
காவிரி எங்க பிறக்குதா?
கேள்வி, காவிரி எங்க பிறக்குது?
எங்க எங்க பசங்களா?
காவிரி மருத்துவமனையிலையா பிறக்குது?
என்ன என்ன தாயிலா சொல்ற?
காவிரி எங்க பிறக்குது? குடகு என்கிற மலையில் இருக்கு பிறக்குது.
ம்
மேலிருந்து கீழே குதிச்சு அப்புறம் மேடு பள்ளத்தை எல்லாம் கடந்து அப்புறம் தான் தமிழகத்துக்கு அது சீரா வருது.
ஆமா, அந்த எங்க சீரா வருது தமிழகத்துக்கு? பாடுபட்டு வாங்க வேண்டியிருக்கு. ஆமா, அங்க மழை வந்தா இங்க திறந்து விடுறாங்க, இல்லைன்னா இங்க விடுறாங்க. அது இங்க வந்தாலும் சீரா வர்றதில்லை.
இல்ல, காவிரியுடைய அமைப்பு அதுதான்.
அமைப்பு சரி, நீ ஒண்ணு ப்ரிப்பேர் பண்ணிருக்க,
மலையில் உருவாகி மேடு பள்ளங்களை கடந்து அது தமிழகத்திலே சீராக வருகிறது.
சீராக வருகிறது
குடகு, மைசூர், பெங்களூர் கடந்து தமிழகத்திலே தருமபுரி,
வருகிறது.
சேலம், அப்படியே நம்ம தஞ்சாவூர் வருது வச்சுக்கோங்க.
சரி சரி.
அப்ப இயற்கையாக ஓடுகின்ற ஆறுகள் நேர்கோட்டில் சென்றதாக சரித்திரம் இல்லை. எத்தனை கிளையாறுகள், எத்தனை துணையாறுகள், எத்தனை வளைவுகள், எல்லாத்தையும் கடந்துதான் அது சீரா போகும். அப்ப காவேரி கிட்ட இருந்து கத்துக்கிட வேண்டியது என்ன?
வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மேக கூந்தல். ஐயோ நான் எங்கேயோ போயிட்டேன். வளைந்து நெளிந்து போகணும்னு கத்துக்கணும்.
வளைந்து நெளிந்து போன பிறகுதான் நாம் ஒரு நிலைக்கு அப்புறம்தான் சீராக செல்ல முடியும் என்று காவிரியிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
உம்
அது மட்டுமல்ல,
அந்த பையன் நல்லா பேசுறப்ப சில பேர் கை தட்டணும்னு தோணுதுல அக்கா, நீங்க நல்லா கை தட்டிருங்க. நம்ம ஊர்ல ஸ்டார்டிங் ட்ரபிள் தான். ஒருத்தர் நல்லா தட்டிட்டீங்கன்னு வச்சுங்களேன், தட்டணும்னு என்ன இருக்கிற எல்லாருமே தட்ட ஆரம்பிச்சிருவோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப ரோட்ல போயிட்டே இருப்பீங்க, பத்து பேர் நிக்கிறான்னு வச்சுங்களேன், நீங்களும் நிப்பீங்கல்ல, என்னன்னே தெரியாது, என்னது உடனே அவன் சொல்லுவான் எனக்கும் தெரியல நிக்கிறேன் இப்பதான். அவரு கடைசியில பத்து பேர் சும்மா நின்று இருக்காங்க, அங்க எதுவுமே நடக்கல, அந்த மாதிரி ஆயிடும். அதனால தட்டணும்னா நல்லா தம்பி பிடிச்ச மாதிரி நல்லா தட்டி விடுங்க, அவன் உற்சாகமா பேசுவான்.
நன்றி நன்றி நன்றி.
எவ்வளவு உனக்காக பாடுபட வேண்டியதுக்கு பாரு.
அதே மாதிரி எப்பேற்பட்ட மனிதனையும் ஒரு கட்டத்துல வாழ்க்கை வளைந்து கொடுக்க வைத்து,
சபாஷ்.
பாரதி மாதிரி ஒரு நிமிர்ந்த மனிதன் இந்த உலகத்தில் கிடையாது. அப்பேற்பட்ட மனிதனையே வாழ்க்கை ஒரு கட்டத்தில் கையேந்த வைத்து விட்டது.
சார் சார்
சோத்துக்கு வழி இல்ல, பால் வாங்க காசு இல்ல, மளிகை ஜாமான் வாங்க காசு இல்ல, குடியிருந்த வீட்டுக்கு கூட முறையாக வாடகை வாடகை செலுத்த முடியவில்லை பாரதிக்கு. செல்லம்மா கோச்சுக்கிட்டு போயிட்டாங்க ஒரு கட்டத்துல. அப்ப வளர்த்ததுதான் தாடி, தாடியோடு இருக்கின்ற புகைப்படம் அப்ப எடுத்ததுதான். எதுக்குமே காசு இல்ல. வறுமைனா பாரதி, பாரதினா வறுமை. சீட்டு கவிதை எழுதினார் எட்டயபுரம் மன்னருக்கு, உதவி செய்யுங்கய்யா. கையேந்த வைத்தது வாழ்க்கை. ஒரு ஒரு அவருடைய நண்பரிடம் போய் கையேந்தினார், உதவி கேட்டார். அவர் ஒரு தட்டிலே ஒரு பட்டாவை வைத்து கொடுத்தார். என்ன பண்ணார் தெரியுமா பாரதி? பட்டாவை மட்டும் எடுத்துக்கிட்டு தட்டை நீயே வச்சுக்கோன்னார்.
ஏன்னா கொடுக்கின்ற கை கீழே இருக்கணும், வாங்குற கை மேல இருக்கணும். அதையே மாத்தினார் பாரதி. அப்பேற்பட்ட மனிதனையே கையேந்த வந்தது வாழ்க்கை. இப்ப நான் உடனே சொல்றேன், பாரதி பெருமிதத்தோடு வாழ்ந்தார்.
ம்
அது அவங்க மனைவி செல்லம்மா இன்னைக்கு உயிரோடு இருந்தா அவங்ககிட்ட ஒரு இன்டர்வியூ போய் எடுங்க. என் கணவர் பாரதி பெருமிதத்தோடு வாழ்ந்தார்னு சொல்லுவாங்க. ஆனா மகிழ்ச்சியாக நாங்கள் வாழ்ந்தோம்னு சொல்லவே மாட்டாங்க. மகிழ்ச்சியை இழந்தால் தான் நீங்கள் நிமிர்ந்து இந்த சமுதாயத்தில் நிற்க முடியும். திருப்பூர் குமரன் மாதிரி ஒரு நிமிர்ந்த மனிதனை பார்க்க முடியாது. தீபாவளி நெருங்குகிறது, மனைவியோடு சேர்ந்து பட்டாசு வெடிக்க வேண்டும், புத்தாடை உடுத்த வேண்டும். அதையெல்லாம் விட்டு விட்டு பட்டாசு கடை வாசலில் போய் சென்று அந்நிய பட்டாசுகளை வாங்காதீர்கள், காசை கரியாக்காதீர்கள், அண்ணல் காந்தியார் வாழ்க என்று போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். பட்டாசுக்காரன் பார்த்தான், பட்டாசு எடுத்து திருப்பூர் குமரன் மேல எரிஞ்சான். எங்கு பார்த்தாலும் தீப்புழுக்காரு. மூளை சிதறி கொடியை காத்தான் குமரன். அவருடைய மனைவிட்ட போய் நீங்க இன்னைக்கு இன்டர்வியூ எடுங்க, பொட்டு இழந்து பூ இழந்து குழந்தை கூட இல்லை, மகிழ்ச்சியா இருந்திருப்பாங்களா? ஆக நீங்க மகிழ்ச்சியை தியாகம் செய்தால் மட்டும்தான் நிமிர்ந்து நிற்க முடியும் என்பது என்னுடைய வாதம்.
ம் மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது வளைந்து கொடுப்பதா நிமிர்ந்து நிற்பதா? நீ மகிழ்ச்சியை தியாகம் செஞ்சாதான் நிமிர்ந்து நிற்க முடியும். அப்புறம் எப்படி மகிழ்ச்சியா வாழ்வீங்கன்னு கேட்டிருக்காரு. ரெண்டு பேருக்கும் சும்மா முறைச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, எழுத்துன்னு பாயிண்ட்.
இதே தலைப்பில் நான் எதிரணியிலே பேசுகிற பொழுதெல்லாம் ஒரு கருத்தை வலிமையாக வைப்பேன்.
என்ன கருத்தை அப்படி வலிமையா வைப்பீர்கள்?
கோவில் கொடிமரத்தில் நிமிர்ந்த நேரான மரங்களை தான் பயன்படுத்துகிறார்கள். சன்னல் செய்யவும் நிலைக்கதவு செய்யவும் நிமிர்ந்த நேரான மரங்களை தான் பயன்படுத்துகிறார்கள். வளைந்த மரம் எதுக்கும் பயன்படாது என்கிற வாதத்தை நான் வைப்பேன். அதை நான் இன்னைக்கு உடைக்கின்றேன்.
ஏன்னா இந்த பக்கம் பேசுற,
ஆமா, அது ஒன்று.
நீயே இப்படி வளைவன் நாங்க எதிர்பார்க்கல.
இரண்டாவது என்னன்னா, நிமிர்ந்த மரத்திற்கு எத்தனை வளைந்த கிளைகள்,
ஆஹா ஆஹா ஆஹா,
எத்தனை வளைந்த வேர்கள், அந்த கிளை எத்தனை கூடுகளை தாங்கி இருக்கும், எத்தனை முட்டைகளை தாங்கி இருக்கும், எத்தனை சந்ததிகளை உருவாக்கி இருக்கும், எத்தனை முறை புயல் அடித்த போது அதன் வளைந்த வேர்கள் அதை இந்த மரத்தை காப்பாற்றி இருக்கும், வெள்ளத்திலே அந்த வளைந்த வேர்கள் அந்த மரத்தை காப்பாற்றி இருக்கும்.
சபாஷ்.
அதையெல்லாம் வெட்டி புட்டு நீங்க நேர்கொண்ட நிமிர்ந்த மரம் மரம்னு சொன்னா அப்ப அதுல இருந்து என்ன தெரிகிறது? கிளை வேர் என்கிற தன்னுடைய மகிழ்ச்சியை நீக்கிவிட்டு தியாகம் செய்து விட்டால் மட்டும்தான் நீங்கள் நிமிர்ந்து நிற்க முடியும்.
உம் அது நல்லது.
இறுதியா ஒண்ணு சொல்றேன், சங்க இலக்கியத்தில் ஐந்து ஐம்பதில் ஒரு பாட்டு, நூல் நின்ற பாகத்தே நொவ்விதார் சென்றீக தேன்னவின்ற கானகத்தை எழில் நோக்கி தானவின்ற கற்புத்தாள் வீழ்த்து கவின்மிசை கையூன்றி நிற்பால் நிலையுணர்கம் யாம்.
ஆ இப்படி அவ்வளவு பேர் கை தட்டாங்களே, நான் கை தட்டேங்க, யாருக்கு எதுவும் புரியல.
சொல்றேன், அதையும் படிச்சுட்டு வந்திருக்கேன்.
ஆனா அவர் தொடர்ச்சியா பேசினா நாங்க கை தட்டிடுவோம், உனக்காக தான்.
அதாவது நூல் நின்ற பாகத்தே நொவிதா சென்றீங்க.
ம்
பொருளீட்ட சென்ற தலைவன் நீண்ட நாட்களுக்கு பிறகு தலைவியை காண தேரேறி வருகிறான்.
ம்
அப்ப தேர் ஓட்டிட்டு அவன் சொல்றான், நான் ரொம்ப நாள் கழிச்சு தலைவியை பார்க்க போறேன். நூல் நின்ற பாகத்தே நொவிதா சென்றிருக்க, கலை நூல்களை கற்றறிந்த தேர்ப்பாகனே விரைந்து செல்லுன்னு சொல்றான்.
ம்
அப்ப அந்த காலத்தில் தேரோட்டி கூட கலை நூல்களை கற்றறிந்தவனாக இருக்கிறான். இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, தேரோட்டிக்கு ஐஸ் வைக்கிறான். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு தலைவியை பார்க்க போறான். ஒரு வேலையை செய்யினா செய்ய மாட்டான், செய்யாதன்னா செய்வான். உன்னை போல இந்த வேலையை யாரும் இந்த வேலையை யாரும் செய்ய முடியாதுன்னு சொன்னா அதை செய்வான், செய்யினா செய்ய மாட்டான். அதனால ஐஸ் வைக்கிறான் அவன் தேரோட்டிக்கு. அப்ப இந்த பாட்டிலிருந்து நீங்கள் ரெண்டை கற்றுக்கொள்ள வேண்டும்.
ம்
தேரோட்டி சொன்ன தேரோட்டிக்கு சொன்னதை போன்று நீங்கள் எல்லோரும் நிறைய நூல்களை வாங்கி படிக்க வேண்டும். தலைவன் தன் வேலையாக வேண்டும் என்று தேரோட்டிக்கு ஐஸ் வைத்தானே, அதுபோல உங்கள் வேலையாக வேண்டும் என்றால் பிறருக்கு நீங்கள் ஐஸ் வைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ரெண்டையும் நீங்கள் வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க. எதிரணி சொல்றதெல்லாம் கேட்காதீங்க.
இந்த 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 பாடல் எதுல வருது?
ஐந்தினை ஐம்பது
இது ஆசிரியர் பெயர் தெரியுமா? ஒரு ஆசிரியர் எழுதியிருக்கிறார்.
எழுதியிருக்கிறார்.
இல்ல, ஐந்துல ஐம்பதுல இந்த பாடலுக்கு இப்படி ஒரு விளக்கத்தை ஒரு தமிழ் சான்றோர் கூட உணர்ந்திருக்க மாட்டாங்க. ஐஸ் வை சிந்தனை தான், ஓ சிந்தனை தானே.
எல்லாம் சிந்தனை தான். இறுதியாக நான் இந்த மேடையில் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவன்.
ஆஹ்
பள்ளி கல்லூரி படிக்கின்ற காலத்தில் பேச்சு போட்டிகளில் இந்த மேடையில் ஏறி பரிசு பெற்றிருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா,
ஆஹா,
இங்கே மீண்டும் பல ஆண்டுகள் கழித்து ஒரு சிறப்பு பட்டிமன்றத்தில் ஒரு சிறப்பு பேச்சாளராக நின்று பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். அப்பொழுது எனக்கு நடுவர் மதிப்பீடு யார் போடுவாங்கன்னா பெருவுடையார் என்கிற ஒரு சார். அந்த சார் இங்க வந்திருக்காங்க.
அப்படியா? அடடா,
அவங்க என்னை விட ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சரியான நபர் ஒரு நபரை நாம தேர்ந்தெடுத்திருக்கிறோம்னு.
அது நீயே சொல்லக்கூடாது, முடிஞ்சோன்னு நான் கேட்டுக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது வளைந்து கொடுப்பதே. நதி வளைஞ்சு போகுது, மரத்தினுடைய கிளை வளைஞ்சிருக்கு, வேர் வளைஞ்சிருக்கு, என்னென்ன உதாரணங்கள்லாம் வளைந்திருக்கோ அத்தனை உதாரணங்களையும் தம்பி சொல்லிவிட்டான். ஒரு ஒரு இப்பதான் வளர்ந்து வருகிற ஒரு இளைஞன் இந்த அளவுக்கு இந்த மேடையில அவர் சிறப்பா பேசினதுக்கு மீண்டும் ஒரு கைத்தட்டலை தம்பிக்கு நம்ம கொடுத்துடலாம். ரொம்ப அழகா சொன்னார். நிமிர்ந்து நிக்க முடியாதுங்க எல்லா சமயத்திலையும், வாழ்க்கை உதவாது. நிமிர்ந்து நிற்பவர்களே சிறிது காலத்தில் வளைந்து கொடுத்தால்தான் வாழ முடியும் என்று தெரிந்து கொள்கிறார்கள்னு ஒரு அருமையான விஷயத்தை பதிவு பண்ணிட்டு போயிருக்கார். அதுதான் வாழ்க்கை அப்படின்னு ஒரு கடுமையான வாதம் தான் அவர் சொன்னார். திருப்பூர் குமரன், அப்புறம் யாருப்பா, பாரதியார், இவங்கெல்லாம் வந்து நிமிர்ந்து நின்னாங்க, மகிழ்ச்சியா இருந்தாங்களான்னு கேட்டார். ஆனா என்னன்னா, வளைந்து கொடுத்தவர்களை வரலாறு ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளவில்லை, நிமிர்ந்து நின்றவர்களை தான் வரலாறு ஞாபகத்தில் வைத்துக் கொள்கிறது அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. நான் சொல்லல, நான் ரெண்டு பக்கமும் பேசுவேன். அதான் நடுவர். நம்ம ஊர்ல தீர்ப்பு யாரும் பெருசா எடுத்துக்கிட்டதா சரித்திரமே இல்லை. தீர்ப்பை சொல்லிட்டு நாம தான் கதற வேண்டியிருக்கு, இதான் தீர்ப்பு இதான் தீர்ப்புன்னு. அதனால இப்ப நிமிர்ந்து நிற்பதுதாயா வாழ்க்கையில மகிழ்ச்சின்னு பேசுறதுக்காக தன்னுடைய இன்தமிழை தன்னுடைய நற்றமிழை எடுத்துரைக்க வருகிறார் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு புகழ் திருச்சியை சார்ந்த மருத்துவர் சங்கீதா அவர்கள். ஒரு பலத்த கைத்தட்டல் அன்பு சகோதரி. தமிழ் உன்னை உயர்த்தும்னு சொன்னல பாத்தியா?
கலை வளர்த்த சோழர்களின் தலைநகரம், கன்னி தமிழ் மனம் வீசும் மாநகரம், பொன்னி நதியின் புகழ் பேசும் பொன்னகரம், அதுவே தஞ்சை எனும் நம் நகரம் என்று சொல்லி
ஆஹா ஆஹா,
நல்ல நகைச்சுவைக்கும் நயம் பொருந்திய கருத்துகளுக்கும் சொந்தக்காரர் எங்கள் அன்பு அண்ணன் மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களுக்கும்.
இப்படி பேசணும்டா நாகமுத்து பாண்டியன். வெறும் நடுவர் அவர்களேன்னு சொல்லிட்டு போயிட்டேன் சாதாரணமா. நல்லா மன உளைச்சல் இருந்தேன் அரை மணி நேரமா. இந்த பொண்ணு பேசினோட தான் எனக்கு நிமிர்ந்து நிக்கிறேன் நான்.